ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. MALAYALA MANTHRIGA MURAIயில நாம் என்ன பார்க்க போறோம்னா, இந்த தடைகளை உடைக்கக்கூடிய மந்திரம்தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது விக்னங்கள் தீர்றதுக்கு, இந்த பிரச்சனைகள் நம்ம விடாம வந்துட்டு இருக்கு, பிரச்சனை எப்பளும் பிரச்சனை தான் பிரச்சனை தான், ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வரும். அப்ப நமக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடும், என்னடா நமக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கே அந்த மாதிரி. அப்ப அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரி மந்திரம் ஜபம் பண்ணணும், எதனால அந்த பிரச்சனைகள் வருது, அதை தான் நம்ம பார்க்க போறோம். நமக்கு வந்து ஜாதகத்தால் உள்ள பிரச்சனையால் சில கண்டங்கள் தடைகள் வரலாம். குலதெய்வத்தோட மௌட்டியம், அதாவது வேண்டத்துல குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கலைனாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி முன்னோர்கள் சாபம், இந்த பெண் ஸ்தா சாபம், ஸ்திரீ சாபம், தேவதைகளோட கெட்டு, அதே மாதிரி வீட்டில் வந்து தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி, அப்படியெல்லாம் வந்தாலும் நமக்கு எப்பொழுதுமே எல்லா காரியங்களுமே தடையா இருக்கும். அப்ப அந்த தடைகளை நம்ம உடைக்க, இல்லைன்னா வேலையா இருந்தாலும் சரி, வித்யாபியாசமா இருந்தாலும் என்ன இருந்தாலும், அப்ப அந்த தடைகளை உடைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மந்திரம் பண்ண போறோம். இது வந்து கணபதி மந்திரம் தான், யாருக்கு வேணாலும் ஜெபம் பண்ணலாம். இந்த மந்திரம் ஜெபம் பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, வீடு நல்லா கூட்டி விருத்தியாக்கி, சரிக்கு சொன்னா மண்ணில மெழுகணும்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல மண்ணும் இல்லை, நம்ம மெழுக முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, வீடு நல்லா சுத்தம் பண்ணி அங்க ஒரு இலையில ஒரு பிள்ளையார் நம்ம செய்யணும். அது மஞ்சள்ல செய்தா போதும். அந்த பிள்ளையாருக்கு பொட்டு வச்சு கொடுத்து அருகம்புல்லு குத்தி நம்ம வந்து முதல் நாள் ஒரு படையல் போடணும். படையல்னா முட்டாய் வாங்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா லட்டு வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதை சொல்றேன்னா உங்களுக்கு கடையில சீக்கிரமா வாங்கறதுக்கு வேண்டியதான். இல்லைன்னா கணபதி கூட்டு போட்டு அது பண்ணிக்கலாம் உங்களுக்கு, இல்லைன்னா நிவேத்தியம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சுண்டல் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய தகுதிக்கும் கழுவுக்கும் அனுசரித்து நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அதை போட்டு இந்த மந்திரம் நீங்கள் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜெபம் பண்ணணும். நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜெபம் பண்ணணும். காலையிலையும் சாயந்தரம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த படையல் போடுறது ஒரே நாள் ஒரு காலையில் நேரத்தை நீங்கள் பண்ணுங்க. சூரியன் உதிக்கிற சமயத்தில் பண்ணுறது நல்லது. அப்புறம் ரெண்டு நேரம் மந்திரம் ஜெபம் பண்ணுங்க. அந்த படையல் போடுறத மட்டும், அந்த பிரசாதம் வைக்கிறத மட்டும் காலையில் மட்டும் பண்ணால் போதும். இது நீங்கள் எத்தனை நாள் பண்ணி வரணும்னா ஒரு இருபத்தோரு நாள் பண்ணி வந்தால் போதும். நூற்றி எட்டு டைம் நீங்கள் எண்ணம் நூற்றி எட்டு தடவை நீங்கள் ஜெபம் பண்ணணும் கண்டிப்பாக. இந்த மந்திரம் இதுதான். அந்த கணபதி ம கணபதி பகவானை நல்லா நினச்சி எல்லா தடைகளையும் உடைக்கணும். இப்போ குலதெய்வ கெட்டா இருந்தாலும் சரி, தீய சக்திகளாக இருந்ததுனாலும் நல்லா மனதில் நினச்சி நல்லா சுவாசம் நீங்கள் மூச்சு மேலே இழுத்து கீழே விட்டு கூலாக, அதாவது நம்ம மனசை வந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்கிறேன் நான். அதாவது ஒரு சிந்தனைகளும் நம்ம வராமல் இருக்கணும். நம்ம மனசுல ஒரு சிந்தனை, அதாவது வேலையில்லை, அந்த இது இல்லை, அப்படி இப்படி அந்த சிந்தனைகள் ஒன்றும் வரக்கூடாது. மன பகவானை மட்டும் மனசுல நினைத்து கொண்டு ஓம் நமோ விக்னஹராய கம் கணபதையே நமஹ, ஓம் நமோ விக்னஹராய கம் கணபதையே நமஹ. விக்னஹராயன விக்னம்னா பிரச்சனை, பிரஷ்னம், ஹராய அதை கொல்லறது, ஹரம் செய்யறது, அதை இல்லாமாக்குறது. அப்ப அந்த தடைகளை உடைக்கக்கூடிய கணபதி பகவானே உன்னை நான் வழிபடுறேன், உன்னுடைய அருள் எனக்கு வேணுங்கிறது தான் அந்த மந்திரத்துல வருது. அப்ப ஓம் நமோ விக்னஹராய கம் கணபதையே நமஹா, இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணி வாங்க, உங்களுக்கு சர்வ ஐஸ்வர்யம் உங்களை வந்து சேரும். என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் மாறும், தடைகள் முறிக்கக்கூடிய மந்திரம் தான் இது. நீங்க ஜெபம் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கிடைக்கும். இது அனுபவத்துல வந்தது தான், இந்த சும்மா எல்லாம் சொல்றது கிடையாது. நம்ம ஹோமத்துல கூட சில ஹோமத்துல இந்த மந்திரம் நீங்க ஜெபம் பண்ணும்போது கேட்டிருப்பீங்க, ஓம் நமோ விக்னஹராய கம் கணபதியே நமஹா அப்படி கேட்டிருப்பீங்க. அது இந்த மந்திரம் தான். அப்போ ஆவர்த்திச்சு ஆவர்த்திச்சு, அதாவது சும் அதே மந்திரத்தை சொல்லி சொல்லும் போது தான் அந்த மந்திரத்துக்கு பவர் வரும். ஒரு வார டைம் சொல்லும் போது அப்போ நூற்றி எட்டு டைம் வச்சு நீங்கள் சொல்லிவாங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நாம பார்ப்போம்.